வணக்கம், welcome to Kiruthika'S kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி. அதுக்கு மைதா மாவு ஒரு கப் பிசைஞ்சிக்கணும், கூட வெல்லம். இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒப்புட்டு போலி, அதுதான் ஓலிகேம்பாங்க கன்னடத்தில், அதுதான் நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு துவரம் பருப்பு, நிறைய பேர் கடலைப்பருப்பு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம துவரம் பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிட்டு, அதாவது ஒரு 50 கிராம் எடுத்து வேக வச்சு இந்த மாதிரி கடாயில் போட்டு மறுபடியும் வேக வைக்கணும். வேக வச்சதை எடுத்து அதை சுண்ட வைக்கணும். இந்த மாதிரி சுண்ட வச்சு அது கூட வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம அதை ரெடி பண்ணி தயாராக கெட்டியாக உருண்டை மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், வெல்லம் நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா சுண்டிட்டு வருது. பருப்பும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி நல்லா சுண்டணும். அந்த வெல்லத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இந்த மாதிரி நம்ம அதை மிக்சிக்கு மாற்றிக்கணும். அது நல்லா சுண்டி வெல்லத்தோட கலந்தாலும் கொஞ்சம் லைட்டாக பருப்பு தெரியும். அதை நம்ம முழுசாக நல்லா நைஸாக அரைச்சிக்கிறதுக்காக மிக்சிக்கு மாற்றி அதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ போலிக்கு தேவையான பூரணமும் மாவும் ரெடியாக இருக்குது. நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர் இல்லை கிரானைட் இருந்தால் அது மேலே, ஆனால் பிளாஸ்டிக் கவர் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எதுக்குன்னு பாருங்கள். அதில் நல்லா ஆயில் தடவி நம்ம எடுத்து இந்த பேட்டரை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பூரணத்தை நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். நம்மளுக்கு பாருங்கள் 5 உருண்டை வந்திருக்கு. இப்போ நம்ம பாலித்தீன் கவரில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அந்த மைதா மாவை எடுத்து நல்லா தேய்ச்சிக்கணும். தட்டி கையில் தான் ஃபஸ்ட்டு தட்டணும். அதை கையில் தட்டி நல்லா தேய்ச்சிக்கிட்டு அதை அப்படியே இலக்கமாக நல்லா கையில் பரப்பி விடணும். அந்த பேப்பர் ஃபுல்லாக எண்ணெய் தடவி இருக்கிற ஏரியா வரைக்கும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பெரிய ரவுண்டு பண்ணுற அளவுக்கு பண்ணிவிட்டு நான் அந்த பூரணத்தை ஸ்டஃபிங் எடுத்து உள்ளே வச்சு கையிலேயே அதை பேக் பண்ணணும். பாருங்கள், ஈஸியாக வருது. நம்ம இலக்கமாக மாவு பிசைஞ்சு வச்சோம்னா நல்லா ஈஸியாக வரும். அதை அப்படியே எடுத்து நம்ம மூடிக்கணும். லைட்டாக அது மாவு தெரிஞ்சால் பரவாயில்ல, ஆனால் தட்டுறப்ப மாவு வெளியே வராது. உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளியே வராது. பாருங்கள் எப்படி ஈஸியாக எண்ணெயோட தப்பி வருதுன்னு. அதை நல்லா தட்டி தட்டி கையிலேயே தட்டிட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம கட்டையை வச்சு உருட்டணும். பாருங்கள், இப்போ தேய்க்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வருது. அதை பேப்பர்லேருந்து எடுக்கிறது எப்படின்னு நல்லா பாருங்கள். அதே மாதிரி ஈஸியாக நம்ம எடுத்துக்கணும் அந்த பாலித்தீன் பேப்பர்லேருந்து. எண்ணெய் நிறைய ஊற்றணும். தாராளமாக எண்ணெய் ஊற்றினா தான் அந்த கவர்லேருந்து அந்த நம்ம தேய்ச்ச போலி வந்து வெளியே வரும். இப்போ தோசைக்கல் சூடாயிருச்சு. நம்ம நல்லா நிறைய தாராளமாக எண்ணெய் ஊற்றி இந்த போலியை அழுங்காமல் பாருங்கள், ஈஸியாக வருது பாருங்கள். லைட்டாக இப்படி தட்டினோம்னா அப்படியே அந்த கையில் வந்துடும். அதை எடுத்து அப்படியே போட்டோம்னா நல்லா தேவையான அளவுக்கு சூடு பண்ணி, ரொம்ப இது பண்ணக்கூடாது. அதை நல்லா சூடு பண்ணி கோல்டன் ப்ரௌன் வந்தோடனையும் கையிலேயே திருப்பி போட்டுடலாம். ரொம்ப சூடாக இருக்காது. நீங்கள் அதை கரெக்டாக பார்த்து ஓரமாக பிடிச்சி கையில் திருப்பி போட்டுறணும்.
பாருங்கள், நம்ம போலி ஒப்புட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா தோசை மாதிரி. நம்ம அதிகமாக வந்து கொஞ்சம் மொத்தமாக தான் செஞ்சு பழக்கம். நம்ம ஊர்லேயே அது மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் இது கர்நாடகா ஸ்பெஷல். இங்கே கர்நாடகாவில் தான் இது தோசை மாதிரி செஞ்சு கரெக்டாக இது பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்ம செஞ்சோம்னா ரொம்ப ஆசையாக இருக்கும், நிறையாவும் சாப்பிட்லாம். மொத்தமாக இருந்தால் ஒன்றோ ரெண்டு தான் சாப்பிட முடியும். இது தோசை மாதிரி இருந்தால் ஒரு 2-3 சாப்பிட்லாம். அந்தளவுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். துவரம்பருப்பு போடுறதுனால இது ரொம்ப அஜீரணமாகவும் இருக்காது. நிறைய பேர் இனிப்பு சாப்பிட்றதுனா சளி பிடிச்சிக்கும், அந்த மாதிரி தொந்தரவு இருக்கும், வெல்லம் சர்க்கரை அந்த மாதிரி சேர்த்துறதுனால அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தொண்டை கட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும், பால் ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு வெள்ளை ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சோண்டு ஜாதிக்காய் பொடி, நட்மக் பொடி சின்னதாக ஒரு பிஞ்சு கலந்துட்டோம்னா குழந்தைங்களுக்கு சளியே பிடிக்காது. எவ்வளோ இனிப்பு சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. அது ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இனிப்பும் சாப்பிடுவாங்க, நம்மளுக்கு சளி தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், நம்ம போலி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம கர்நாடகா ஸ்டைல் ஒப்புட்டு எப்படி தோசை மாதிரி செய்கிறதுன்னு கற்றுக்கிட்டோம். இது போல் இன்னும் பல வீடியோஸ்க்கு என்னோடய சேனல் தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.